வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஒரு லோ பட்ஜெட்டில் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக 2 பெட்ரூமில் வடக்கு பார்த்து அருமையாக அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன, இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்க புது வீடுகளை உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் இருக்க யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2-2.5 கிலோமீட்டரில் பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா கோர்ட்டு காலனி அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஏரியா தான் நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டுருக்கு. இடத்தினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1012 சதுரடி இடம். பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா 900 சதுரடியில் வடக்கு பார்த்து அருமையாக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. நல்லா தரமான வீடு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு வந்து 37 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஈசானி மூலையில் 550 அடி போர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனவுடனே நல்ல ஒரு பெரிய ஹாலு, 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹால் கொடுத்துட்றாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. கிச்சனில் லாஃப்ட்லாம் பார்த்திங்கன்னா நிறையா லாஃப்ட்டும் சரி செல்ஃபும் நிறையா வச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு 11க்கு 10, 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாகவும் ஒரு பெட்ரூம் கெஸ்ட் பெட்ரூமாகவும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் கட்டியிருக்காங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் வாங்கி வாடகைக்கு விட்டாலும் உடனே நீங்கள் சுற்றி ரெசிடென்ஸ் ஏரியா இருக்கனால உடனே குடி போகலாம், வாடகைக்கு விடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னாலும் தைரியமாக வாங்கலாம். வீடு பார்த்திங்கன்னா 37 லட்ச ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சோன்னா விலையை நல்லாவே குறைச்சி கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். போர் வந்து 550 அடி 6 இன்ச் போர் போட்டிருக்கோம். வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு, நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். வீட்டை வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு 90% 95% வரைக்கும் நம்ம லோன் வாங்கி தர ரெடியாக இருக்கும். ஒரு 5% மட்டும் நீங்கள் அட்வான்ஸாக கொடுத்தா போதும். மற்றது எல்லாமே நாங்கள் வந்து லோன் மூலியமாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடு அருமையான வீடு. பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்களை கூட்டி போய் காமிக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.